வணக்கம் நேயர்களே, Sri kuberun tv நேயர்கள் லட்சுமி அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 2ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஸோ இந்த ஆண்டு வந்து ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் எல்லாருக்கும் அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ இந்த வாரத்திலேருந்து இந்த டிப் ஆஃப் the வீக்குன்னு ஒரு விஷயத்தை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோட எண்டில் பாருங்கள். ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்க இந்த வார நிகழ்ச்சியில் போகலாம். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து உங்களுக்கு வந்து சனியின் பார்வை, அவர் வந்து யார் அப்படின்னும்போது 7 மற்றும் 8ஆம் அதிபதி சனி பார்வை இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவியினோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். 2ஆம் அதிபதி 6இல் அப்படின்போது நல்ல ஒரு வருமானத்துக்கான ரொட்டேஷன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. 2, 6 போது குடும்பத்திற்கு தேவையான கடன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3, 12ஆம் அதிபதி புதன் வந்து 6இல் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயங்கள், பிரயாணங்கள் ஏற்படும். பிரயாணங்கள் வந்து அங்கங்கே கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் பெரிய ப்ளஸ் தான். 4ஆம் அதிபதி சுக்கிரன் 4 மற்றும் 11ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 7இல் இருக்கும்போது, அது சனியோடு இருக்கும்போது நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப், அதனால் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், அதனால் ஒரு பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்லா அம்மா சம்மந்தமான விஷயங்கள், நல்ல ஒரு கெயினான விஷயங்கள் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 5ஆம் அதிபதி. ஸோ 5ஆம் அதிபதியான செவ்வாய், 5ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 11இல் இருக்கும்போது குழந்தைகளால் நல்ல லாபங்கள், நண்பர்களால் ஒரு இன்று சுற்றுலா போவதற்கான வாய்ப்பு, ஜாலியாக சுற்றுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. குழந்தைகளுடைய விஷயங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவதற்கான சில இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்கும். நல்லா ஒரு என்ன சொல்கிறது, பசங்களால் வந்து ஒரு பெருமைப்பட்டு சந்தோஷப்பட்டு பூரிப்பு அடைவதற்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ அதெல்லாம் வந்து பட் இருந்தாலும் வந்து சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பசங்க கொஞ்சம் அடமெண்ட்டாக இருக்கிறது வந்து கொஞ்சம் வருத்தத்தை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ஆறில் உள்ள கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் வக்கரமாகி சூரியனும் இருக்குது. ஸோ புதன் சூரியன் ஒன்றாக இருந்து புதன் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் மறைமுகமாக பேச்சுக்கள், சில பேர் வந்து ஏடாவிடமாக பேசுறது, பாசஸ் கிட்ட வந்து போட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குடும்பத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடந்துடும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளமே கிடையாதுங்க. ஸோ 7இல் உள்ள கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சனி நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல ஒரு ஆட்சி, நல்ல ஒரு வெற்றிக்கான விஷயங்கள் அற்புதமாக இருக்குங்க. இதில் வந்து என்னென்னா சனி செவ்வாயோட சாரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ மற்றபடி வேறு ஒன்றுமில்லை. 8ஆம் தேதி 7 இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து நிறைய குறைபாடுகள், நீ இப்படி இருக்க அப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு மற்ற ஒருத்தர் வந்து சண்டை போட்டுக்கிறது, ஏச்சுக்கள் பேச்சுக்கள் இருப்பதற்கான வாய்ப்புல. ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். 9இல் குரு. ஸோ 9 குரு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கே வந்து குருவின் பார்வை இருக்கணும், நல்ல ஒரு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். அதுக்கப்புறம் 11இல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் வக்கரமாக இருக்கிறனால வந்து சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா வீடு, சொத்துக்கள், அம்மா சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் டிலேடாக இருந்தாலும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் தான்.
10இல் உள்ள கிரகங்கள், ஸோ 10இல் வந்து ராகு இருக்கும்போது விளையாட்டு போட்டிகளில் வந்து பெரிய வெற்றிகள் கிடைக்கும். ஸோ வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏன்னா என்றைக்குமே வந்து 11ஆம் இடத்துல வந்து செவ்வாய் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் லாபங்களை வந்து ஸ்லோ பண்ணுங்க. ஸோ அது ஒன்றுமே பண்ண முடியாது, வேறு வழி கிடையாது. மேக்ஸிமம் வந்து புஷ் பண்ணி கொண்டு போய் தான் ஆகணும். ஸோ அது பார்த்துக்கணும். 12ஆம் அதிபதிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் உங்களுக்கு வந்து 6ல் இருக்கிறது பார்த்திங்கன்னா சில இடங்களில், அதாவது 12 6ன்னும் போது சில இடங்களில் வந்து சின்ன சின்ன தாமதங்கள் கொஞ்சம் லேகிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை இந்த பிரார்த்தனைங்கிறது இந்த பார்த்துக்குங்க. மெயினாக வந்து இந்த வாட்டி வந்து ஒரு முக்கியமான விஷயங்களை வந்து இந்த எண்டில் சொல்லியிருக்கோம். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் ஆஃப் the வீக்கை பார்க்கணும், மறக்காதீங்க சொல்லிட்டு tip of the week. So இந்த வாரம் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ இந்த வாரத்துலேருந்து தான் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு வாரம் மறக்காமல் பாருங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் ஆஃப் the வீக்கில் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு இன்பகரமான ரொம்ப சந்தோஷமான விஷயத்தை தான் பகிர்றேன். ஸோ நான் வந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணோம். மகாதேவர் ஐயர் கிட்டத்தட்ட வந்து சவுத் இந்தியாவிலே வந்து ஒரு பெரிய ஆள். நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு அடிச்சு பாருங்கள் மகாதேவர் ஐயர்னு. ஸோ பிரசன்னத்தில் வந்து பெரிய ஆள், கிட்டத்தட்ட வந்து ஒரு சோழி பிரசன்னம் போட்டு ஒரு தேவ பிரசன்னம் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பிரசன்னம் போடுறதுல வள்ளுவர். அதில் வந்து என்ன பியூட்டினா, அவர் கோயில் பிரசனம், ஒரு கோயில் கும்பாபிஷேகமாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய இடங்களுக்கு போயிட்டு அவர் பிரசனம் பார்ப்பார். ஒவ்வொரு பிரசனத்துக்கு 15லேருந்து 20 லட்ச ரூபா வரை சார்ஜ் பண்ணுற ஒரு பெரிய ஆள். ஸோ எவ்வளோ பெரிய ஆளுன்னு பாருங்கள். ஸோ அவர்கிட்ட நாங்கள் வந்து இந்த பிரசன்னத்தை பற்றி கிளாஸ் படிக்க போகும்போது நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 நாள் அந்த கிளாஸ் நடந்ததுங்க. ஸோ அந்த 4 நாள் கிளாஸ் பார்த்தா அவ்வளோ அட்டகாசமான கிளாஸு. பிரசன்னம்ங்கிறது வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொன்னார். ஸோ எல்லாமே முடிச்சு ரொம்ப இதாக இருக்குது. அப்போது எனது நண்பர்கள் அங்கேயே தங்கியிருந்தாங்க, அந்த மண்டபத்திலே தங்கியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு வந்து வயது 72 இருக்குங்க. ஆனால் வந்து விடிய காலையில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மணிக்கெல்லாம் எழுந்துடுறாரு. எழுந்து அவர் பாட்டு குளிக்கிறாரு, குளிச்சுட்டு அந்த பூஜை புனஸ்காரம் எல்லாமே பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி எப்படி என்னதான் தெரியலையேன்னும் போது இந்த ப்ரோக்ராம் முடியும் போது அவர் ஸ்பீச் கொடுக்கும்போது சொன்ன ஒரு விஷயம்தான். என்ன சொன்னார்னா, கிட்டத்தட்ட வந்து எனது ஜாதக நோட்டை நான் தொட்டு 42 வருஷமாச்சு. அதுக்கு காரணம் எனது காலையில் எழுந்து என்னுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிடுறேன். எனது வாழ்க்கையில் எத்தனையோ ஜென்ம சனி வந்துருச்சு, ஓகேங்களா, ஜென்மகுரு, ஏழரை சனி, அஷ்டம சனி, ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் எனக்கு வந்து பாதிப்பில்லை. காரணம் என்னென்னா, என்னுடைய குல தெய்வத்தையும் என் இஷ்ட தெய்வத்தையும் வந்து டெய்லி மறக்காமல் வந்து நான் வந்து வணங்கிட்டு வரேன். அதனால் வந்து எந்தவித துன்பமும் எனக்கு வந்து நேரலை அப்படின்னு சொன்னாருங்க. ஸோ இதை வந்து என் வாழ்க்கையிலையும் நான் கடைபிடிச்சிட்டு வரேன். எனக்கும் நிறைய சேலஞ்சஸான மூமெண்ட் வரும்போதும் எப்பேற்பட்ட விஷயமாக தான் அப்படி பனி போல் போகிறத நான் பார்க்குறேன். அதனால் இந்த வாட்டி டிப்ஸாக நான் சொல்கிறது என்னென்னா, நீங்களும் காலையில் எழுந்து அமைதியாக உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் எதாவது வேணா இருக்கலாம், உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம், உங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் அதை பிரார்த்தனை பண்ணுங்கள். அந்த பிரார்த்தனையில் எப்படி இருக்கணும்னா, அந்த இறைவன் உங்களோட அப்படியே ஒன்ற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கள். சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு வந்து ஆண்டை வந்து அப்படியே கை பிடிச்சி கூட்டு போவார் பாருங்கள். இது இந்த மேஜிக் எல்லோருக்குமே நடக்கும். கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.